Don't lie.
Hi hydrafacial பற்றி பியூட்டி ஃபீல்டில் இன்றைக்கி நிறைய நிறைய கொஷின்ஸ் இருக்குது. என்னன்னா, இது எந்த அளவுக்கு யூஸு, இதனால பண்ணுனா ஃபேஷியல் வந்து பெஸ்ட்டாக இருக்கா, நல்லா இருக்குமா, இவ்வளோ காசு கொடுத்து மிஷின் வாங்கி நம்ம ஃபேஷியல் பண்ண முடியுமா, நம்ம ஊர்லேயும் இதுக்கான கிளைண்ட் வருவாங்களா அப்படின்ற நிறைய கொஷின்ஸ் இருக்குது. இந்த ஹைட்ரா ஃபேஷியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இது 7 in 1 அப்படின்னு சொல்லக்கூடிய மிஷின். 7 in 1, 10 in 1 அப்படின்னு நிறைய மிஷின்ஸ் உங்களுக்கு இன்னைக்கு மார்க்கெட்டில் கிடைக்குது. ஆனால் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய 7 in 1ல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம Chennai அழகில சொல்லி தரக்கூடியது 7 in 1. 7 in 1ல என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா, ஹைட்ரா பிரஷன், அல்ட்ரா சவுண்ட், அல்ட்ராசோனிக்கோடைய scrubber, cold hammer, RF, spray gun இது இருக்கும். இதை தாண்டி உங்களுக்கு எல்இடி லைட்டு. இந்த எல்இடி லைட்டு இப்போ இது 7 மிஷினையும் வச்சு ஒரு கஸ்டமருக்கு மசாஜ் கொடுக்கணுமா, 7 மிஷினையும் வச்சு தான் உங்களுக்கு ஃபேஷியல் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஒவ்வொரு ஸ்கின்னுக்கும் ஒவ்வொரு ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதாவது oil skin, dry skin, normal skin, sensitive skin, combination skin அப்படின்னு ஸ்கின்னை நம்ம வகைப்படுத்தலாம். இந்த மாதிரியான ஸ்கின்ஸ்க்கு எந்த மாதிரியான இதில் இருக்கிற மிஷின்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்ம Chennai Azhagi international beauty training அகாடமியில் ஒன் டே கோர்ஸாக கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைன் கோர்ஸும் இருக்குது, ஆஃப்லைன் கோர்ஸும் இருக்குது. ஆன்லைன் கோர்ஸ்க்கு வந்து எஸ்தட்டிக்கான சர்டிஃபிகேட்டையும் உங்களுக்கு தரோம். ஆன்லைன் கோர்ஸ், ஆஃப்லைன் கோர்ஸ் ரெண்டுத்துக்குமே சர்டிஃபிகேட் உங்களுக்கு உண்டு. இப்போ இதில் இருக்க 6 மிஷின்ஸுமே நான் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ப்ராப்ளம்க்கு தகுந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். எல்இடி லைட்டு எல்லா ஸ்கின்னுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஹைட்ராபிரேஷன், இதுக்கு வந்து ஹைட்ராபிரேஷன் அர்த்தம். இந்த மிஷினோடைய மெயின் பார்ட்டு ஹைட்ராபிரேஷன் தான். இந்த ஹைட்ராபிரேஷனை யூஸ் பண்ண தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஸ்கின்னை நல்லா பாலிஷ் பண்ண தெரியும். கை பக்குவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு இதை யூஸ் பண்ணணும், எப்படிலாம் யூஸ் பண்ணணும் அப்படின்றத தான் நம்ம ட்ரைனிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதை நீங்கள் பயப்பட வேண்டிய ஒரு விஷயமே கிடையாது. இந்த ஹைட்ராஃபேஷியல் நீங்கள் எப்படி கல்வானிக்கு ஹை ஃப்ரீக்வன்சி அல்ட்ராசவுண்ட் அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ சேம் அந்த மெத்தட்லேயே பயப்படாமல் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அதுக்கு தேவை ஒன்லி ப்ராக்டிஸ் மட்டும்தான். அதே மாதிரி இதில் 3 சீரம் இருக்கும். ABC அப்படின்னு 3 சீரம் இருக்கும். அந்த 3 சீரமும் எந்த ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுட்டா போதும், சர்வசாதாரணமாக நீங்கள் அந்த ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதை பற்றின கிளாஸ் தான் நம்ம ஒன் டே கிளாஸ் போட்டுட்டு இருக்கோம். ஒன் டே ஆன்லைன் கிளாஸும் இருக்குது, ஆஃப்லைன் கிளாஸும் இருக்குது. நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதனோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றதையும் இப்போ நான் ஓரளவுக்கு கொடுக்குறேன். இதை பற்றி தனித்தனி வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக 2024 உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், அதாவது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2024ல நீங்க ஒரு பெஸ்ட்டு பியூட்டிஷியனாக இருக்கணும் அப்படின்னா நம்மளை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு வருஷமும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு பியூட்டிஷியன்ஸ் மட்டும்தான் அந்த ஃபீல்டில் நிலைச்சி இருக்காங்க. நான் அப்டேட் பண்ணிக்க மாட்டேன், என் ஊர்லலாம் வந்து ஃபேஷியல் ஐப்ரோ தவிர வேற எதுவுமே வரமாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அது ரொம்ப தவறு. ஏன்னா நான் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜான ஏரியா தான். ஒரு ஹைவே ரோடு கூட இல்லாத ஒரு ஊர் தான் நாங்கள் இருக்கிற ஊர். இந்த ஊர்லேயே எங்களால் எத்தனையோ கஸ்டமரை நாங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுது அப்படின்னா நீங்கள் இருக்கிற உள்ளூர் கிராமத்துலேயும் உங்களால் பண்ண முடியும். இன்னைக்கு கிராமத்தில் இருக்கிறவங்களும் eyebrow, facial, hair cut, makeup எல்லாமே பண்ணிக்கிறாங்க. அப்போ அட்வான்ஸ் லெவலில் உங்கள் பார்லரில் நீங்கள் வச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கிளைண்ட் வருவாங்க. அட்வான்ஸ் இந்த மிஷினை வச்சு நீங்கள் மற்ற விஷயங்களை கவர் பண்ண முடியும். எப்படி கவர் பண்ணீங்க? அட்வான்ஸ் ஃபேஷியல் மிஷின் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா ஒரு உங்களை சுற்றி இருக்கிற உங்கள் சரௌண்டிங்கில் இருக்கிறக்கூடிய கிளைண்ட் என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்க அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அவங்க கிட்ட போகலாம் அப்படின்ற எண்ணத்தை உருவாக்குறீங்க. நீங்கள் இந்த ஹைட்ரா ஃபேஷியல் மிஷின் வச்சிருக்கிறதுனால ஹைட்ரா ஃபேஷியல் மட்டும்தான் வரணும்னு அவசியம் கிடையாது. ஹைட்ரா ஃபேஷியலுக்காக வரலைன்னா கூட நீங்கள் அட்வான்டேஜாக போயிட்டீங்க அப்படின்றதுக்காகவே உங்களுக்கு மேக்கப் வரலாம். இதை வச்சே அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கள அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இன்னைக்கு நிலைமைக்கு அவங்க தகுதி வாய்ந்தவர்கள் தான் அப்படின்ற எண்ணத்தை நீங்கள் உருவாக்குறீங்க. அதுக்கு இந்த ஃபேஷியல் மிஷின் வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்இடி லைட் வந்து நீங்கள் நார்மலாக இந்த ஃபேஷியலே இல்லைனாலும் எல்இடி லைட் மட்டும் தனியாக வாங்கி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கான ட்ரிக்ஸ் எல்லாமே நம்ம ஒன் டே கிளாஸில் சொல்லித்தரோம். இது எது எதுக்கெல்லாம்னு பார்த்தீங்கன்னா பிக்மெண்டேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்கின் பிம்பிள்ஸ், சென்சிட்டிவ் ஸ்கின்னு, இந்த மாதிரி எல்லா ஸ்கின்னுக்குமே என்னென்ன மாதிரியான கலர் லைட் நம்ம கொடுக்கணும் அப்படின்றதையும் உங்களுக்கு நாங்கள் சொல்லித்தர இருக்கோம். சொல்லித்தரதோட மட்டும் கிடையாது, இது மாதிரி உங்களுக்கு நோட்ஸும் கொடுக்குறோம். உங்களுக்கு ஹைட்ரா ஃபேஷியல் பார்த்தீங்கன்னா ஃபுல் நோட்ஸ் இருக்குது, சீரம் பற்றின நோட்ஸ் இருக்குது, ஒவ்வொரு மிஷினும் எதுக்கு யூஸ் பண்ணுறோம், எதுக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்ற நோட்ஸையும் தரோம். எல்இடி லைட்லேயுமே என்னென்ன கலர்ஸ் இருக்குது, என்னென்ன கலர்ஸ்க்கு நம்ம எந்த மாதிரி ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்றத தனியாகவே இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா 2023 கிளாஸ் முடிச்சவங்களுக்கு வந்து நம்ம எல்இடி லைட்டை பற்றி விளக்கங்கள் கொடுத்துருப்போம். அதுக்குன்னு தனி நோட்ஸ் கிடையாது. இப்போ நாங்கள் அதுக்குன்னு தனி நோட்ஸுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். அதுவுமே இப்போ 2024 9ஆம் தேதி நம்ம ஹைட்ரா ஃபேஷியல் கிளாஸ் நடக்க இருக்கும், ஒன் டே ஆன்லைன் கிளாஸ். அதில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா லாங் ட்ராவல் பண்ணி இங்கே வரணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் இந்த ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணலாம். ஆன்லைன் கிளாஸில் உங்களுக்கு இந்த மிஷின்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் பவர்ஸ் இருக்கும், இதில் ஆன் ஆஃப் இருக்கும். இந்த ஆன் ஆஃப் எப்படி கொடுக்கணும், இந்த மிஷினை எப்படி ஆப்ரேட் பண்ணணும், இந்த மிஷின்ஸ்னால என்ன உபயோகம், இதை எப்படி நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்ற எல்லா விஷயங்களும் நம்ம இந்த ஆன்லைன் கிளாஸ்ல சொல்லித்தர இருக்கோம். சரி, இந்த ஹைட்ராபரேஷன் வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னை லெவல் பண்ணலாம். அதாவது ஈரப்பதத்தை கொடுக்கலாம். ஒரு ஸ்கின்னு வந்து ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னாலே என்னாகும், சுருக்கங்கள் வர ஆரம்பிக்கும், ஒரு மாதிரி கோடு கோடாக வர ஆரம்பிக்கும். பனிவெடிப்பு காலத்தில் எப்படி ஸ்கின்னு ரொம்ப ட்ரையாக இருக்குது அந்த மாதிரியெல்லாம் ஆக ஆரம்பிக்கும். நம்ம உடலுக்குள்ளார இருக்க நீர்ச்சத்து குறையும் போது அந்த நீர்ச்சத்தை உடலுக்கு ஆகாரமாக கொடுக்கறது ஒரு பகுதினா, நம்ம ஸ்கின்னுக்கு தேவையான நீர்ச்சத்தை கொடுக்கறது நம்ம ஹைட்ரா ப்ரெஷர். இது என்ன பண்ணுன்னா பிஹெச் லெவலை அளவு கரெக்டாகும். அதாவது பிஹெச் லெவலை வந்து சமநிலைப்படுத்துது இந்த ஹைட்ரா ப்ரெஷர். அடுத்தது அல்ட்ரா சவுண்ட். இந்த அல்ட்ரா சவுண்ட் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கின்னோடைய லேயர்ஸ் மேடு பள்ளமாக இருக்குல்ல, பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்கின் நார்மலாக சாஃப்டாக இருக்குது. ஒவ்வொருத்தவங்களோட ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸ் வந்து மறைஞ்சி கட்டி கட்டி அப்படி தொட்டு பார்த்தாவே கட்டி கட்டி கட்டியாக இருக்கும். இந்த மாதிரியான ஸ்கின்னை எப்படி ஈவன் பண்ணணும், எத்தனை பாயிண்ட் வச்சு எப்படி வச்சா அவங்க ஸ்கின் எந்தெந்த மாதிரி ஸ்கின்னுக்கு, அதாவது கட்டி கட்டியாக இருக்கிற ஸ்கின்னுமே ஹெவியாக இருக்கிறவங்களும் இருப்பாங்க, மைல்டாக இருக்கிறவங்களும் இருப்பாங்க, பிம்பிள்ஸ் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அதில் யாருக்கு உபயோகப்படுத்தலாம், யாருக்கு உபயோகப்படுத்தலாம், இது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதையும் நம்ம சொல்லித்தர இருக்கோம். இது வந்து அல்ட்ரா சவுண்டு. இது வந்து ஸ்க்ரப்பர். இந்த ஸ்க்ரப்பர் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாம் இந்த ஸ்க்ரப்பர் மிஷினை. ஒன்று, ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெத் செல்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்காகவும் புதிய செல்களை உருவாக்குறதுக்காகவும் இந்த ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுறோம். அதை தவிர்த்து இதில் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, இந்த ஹைட்ராஃபேஷியல் வீடியோ ஷார்ட் வீடியோ நான் போட்டிருக்கும் போது பார்த்துருந்தீங்க, நீங்கள் ஸ்க்ரப்பர் வந்து இப்படியும் யூஸ் பண்ணுறீங்க இப்படியும் யூஸ் பண்ணுறீங்க, எதுக்காகங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கான விடையை நான் இதில் சொல்கிறேன். நம்ம ஸ்க்ரப்பர் வந்து நம்ம இப்படி யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா டெத் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணுறோம், உள்ளே இருக்கக்கூடிய பிளட் சர்க்குலேஷனை தூண்டி கொடுக்குறோம். அதுவே மாற்றி இந்த பக்கம் இப்படி வச்சு நம்ம செய்யும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுக்கு தேவையான மாய்ஸ்சர் லெவலை, அதாவது பிஹெச் லெவலை கொடுக்கறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும், அவங்களுக்கு தேவையான ஈரப்பதம் இல்லாதவங்களுக்கு தான் நம்ம ஹைட்ராபிரேஷன் கொடுக்குறோம் இல்லையா. ஹைட்ராபிரேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் லாஸ்டா இதை வந்து ஸ்க்ரப்பரை வந்து இப்படி செய்யும் போது என்ன ஆகுதுன்னா அந்த ஹைட்ராபிரேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் இப்படி செய்யும் போது இந்த ஈரப்பதத்தை தக்க வச்சு ஸ்கின்னுக்கு தேவையான மாய்ஸ்சரை இது கொடுக்குது. அப்ப ஸ்க்ரப்பரை வந்து ரெண்டு விதமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து டெத் செல்ஸை ரிமூவ் பண்றதுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்கின்னை மாய்ஸ்சரா வச்சுக்கிறதுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது முகத்துல உள்ள சுருக்கத்தை நீக்கிறதுக்காகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கோல்டு ஹம்மர். கோல்டு ஹம்மர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஐஸ் கட்டி வச்சு நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக ஒத்தடம் கொடுப்போம்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் கோல்டு ஹம்மர். இதை யாருக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம கிளாஸ்ல பார்க்கலாம். ஆர்எஃப் அப்படின்றது நம்மளுடைய ஏஜிங் தன்மையை குறைக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆர்எஃப். அது எந்த ஏஜுக்கெல்லாம் பண்ணலாம், எந்த மாதிரியான இடத்துக்கெல்லாம் பண்ணலாம், எவ்வளோ பவர் பாயிண்ட் பண்ணலாம் அப்படின்றதையும் இந்த கிளாஸ்ல நம்ம கொடுக்க இருக்கோம். ஸ்ப்ரே கன். ஸ்ப்ரே கன் அப்படின்றது நம்ம டோனர் அப்ளிகேஷன் கொடுக்கலாம், சீரம் அப்ளிகேஷன் கொடுக்கலாம், ரோஸ் வாட்டர் அப்ளிகேஷன் கொடுக்கலாம். அட்வான்ஸ் லெவலில் நம்மகிட்ட வரக்கூடிய கிளைண்ட்டுக்கு நம்ம சீரம் அப்ளிகேஷன் கொடுக்கறது இதுல இருந்து கொடுக்கும்போது உங்களுக்கு கஸ்டமர் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. அதுக்காக தான் இது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 7 in 1 நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த light, hydrabrasion, ultrasound, ultra scrubber, cold hammer, RF, spray gun, மொத்தம் 7 விதமான மிஷின்ஸை பற்றியும் ஃபுல் டீட்டெயில்ஸோட இதை தாண்டி இதை நீங்கள் எப்படி தனித்தனியாக, எனக்கு ஹைட்ரா மிஷினே என்கிட்ட இல்லை, நான் எப்படி இதை ஹேண்டில் பண்ணுறது, நானும் இதே மாதிரி நான் பண்ணணும், ஆனால் ஹைட்ரா மிஷின் வாங்குற அளவுக்கு எனக்கு வசதி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை தாண்டி தனித்தனியான மிஷின்ஸ் வாங்கி நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலான்ற விஷயத்தையும் நாங்கள் சொல்லித்தரோம். ஹைட்ராபிரேஷனும் சின்ன மிஷினில் கிடைக்குது, எல்இடி லைட்டும் கிடைக்குது, கோல்டு ஹம்மர் கிடைக்குது, உங்களுக்கு ஸ்ப்ரே கன் கிடைக்குது, இந்த மாதிரி தனித்தனியாக கிடைக்குது. அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்களும் நம்மளுடைய Chennai Azhagi international beauty training அகாடமியில் உங்களுக்கு கிளாஸாக கொடுத்து அதுக்கான சர்டிஃபிகேட்டு, அதுக்கான நோட்ஸ் எல்லாமே கொடுக்குறோம். லைஃப் லாங் உங்கள் கூட நாங்கள் ட்ராவல் பண்ணுறோம். நீங்கள் இதை மிஷின் வாங்கினதுக்கப்புறம் நோட்ஸ் எல்லாம் படித்து பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான டவுட்ஸை நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த டைம் எடுக்கிற கிளாஸு நெக்ஸ்ட் டைம் அதனோட அப்டேட்டோட தான் உங்களுக்கு வரும். போன டைம் சொல்லி கொடுத்த மாதிரியே இந்த டைமும் வரும் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஒவ்வொரு டைமும் நம்மளை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நாங்கள் அப்டேட் பண்ணுறதோட இல்லாமல் அதை உங்களுக்கு நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இந்த இயரில் ஹைட்ரா ஃபேஷியல் மிஷின் வாங்கி நான் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிற எல்லாரும் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு வேளை என்னால் ஹைட்ரா ஃபேஷியல் மிஷின் வாங்க முடியாதுன்னு நினைச்சாலும் சின்ன சின்ன மிஷின்ஸ் வச்சு இது எப்படி நான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதையும் உங்களுக்கு நாங்கள் சொல்லித்தரோம். பயன்படுத்திக்கோங்க. 2024ல சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு இதை பற்றின ஃபுல் நாலேஜோட உங்களுக்கு கிளாஸும் கொடுக்குறதா இருக்கும். நம்மளோட ஃப்ரீ கிளாஸ்லேயும் ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருந்ததுன்னா முழுக்க முழுக்க கிளாஸ் ஃப்ரீ, சர்டிஃபிகேட் ஃப்ரீ தான். யூடியூப் சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். Thank you dears.